அவற்றை எல்லாவற்றுக்கும் மன்னிப்பு உண்டுன்னு நினைக்கிறோம். புதிய ஏற்பாட்டில் என்ன எழுதப்பட்டிருக்கு? ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறாம் வசனம். மரணத்துக்கு ஏதுவில்லாத பாவத்தை தன் சகோதரன் செய்ய ஒருவன் கண்டால் அவன் வேண்டுதல் செய்ய கடவன், அப்பொழுது அவனுக்கு ஜீவனை கொடுப்பார். யாருக்கென்றால் மரணத்துக்கு ஏதுவில்லாத பாவத்தை செய்தவர்களுக்கு. மரணத்துக்கு ஏதுவான பாவமும் உண்டு, அதை குறித்து வேண்டுதல் செய்ய நான் சொல்லேன் என்று ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்குது. அதை குறித்து வேண்டுதல் செய்யவே சொல்ல மாட்டார் பரிசுத்த ஆவியானவர். அப்ப எது மரணத்துக்கு ஏதுவானது, எது மரணத்துக்கு ஏது இல்லாதது உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கிட பைபிள் படிக்கணும். மரணத்துக்கு ஏதுவான பாவமும் இருக்குது, அதை குறித்து வேண்டுதல் செய்ய சொல்லவே மாட்டேன்ட்டாரு. அது என்னங்கிற ஒரு வார்த்தையில சொல்லுகிறார். பதினேழாம் வசனம் எனது அநீதி எல்லாம் பாவம்தான். அந்த அநீதி என்ன என்பதை தேவன் மறைத்து வைத்து விட்டார். அதை தேடிக்கிட்டே வாழ்வதுதான் உங்களுடைய வாழ்க்கை. அந்த அநீதி முதிர் வயது வரைக்கும் ஏதோ ஒரு அநீதி வரலாம். அந்த அநீதியை தேவன் வெளிப்படுத்தணும். தன்னுடைய முதிர் வயதுல தானியேல் தேவனை நோக்கி வேண்டுகிற வேண்டுதல், எத்தனையோ வேண்டுதல் செய்த தானியேல் தன்னுடைய முதிர் வயதுல கேட்கிறார், எங்களுடைய நீதியின்படி அல்ல, உம்முடைய மிகுந்த இரக்கங்களின்படியே நான் வேண்டுதல் செய்கிறேன் என்று. எவ்வளவு பெரிய நீதியை கற்றுக் கொடுத்தார். இன்னைக்கு நீங்க வேண்ட ஆரம்பிச்சோன்னா கர்த்தர் வந்துட்டார்னு ஒரு அநீதி வந்துருதுல. மூணு நாள் ஒழுங்கா ஜெபிச்சா சபையில ஆண்டவர் ஏதாவது எச்சரிச்சா நான் நல்லா ஜெபம் பண்றேன், எங்களை தேவையில்லாம பேசுறாங்கன்னு ஒரு அநீதி வந்துருதுல. இந்த அநீதிக்கெல்லாம் ஆண்டவர் ஒன்று வச்சிருக்கிறானா, அவர்களுக்காக நீ வேண்டுதல் செய்யின்னு கூட சொல்ல மாட்டாராம். யூதாசு பெரிய பாவம் செய்யலை, குடிக்கலை, வெறிக்கலை, கொலை வெறியா இல்லை, கொலையாட்டம் பண்ணலை, எதுவுமே பண்ணல அவன். ஆனால் கூடவே இருந்து அவரால் நன்மையை பெற்ற அவரை காட்டி கொடுக்க விரும்பினா அநீதியா மாறிடுச்சு. சவுல் எந்த பாவமும் செய்யாத பெரிய உத்தமன் உலகத்தின்படி பார்த்தா. ஆனாலும் தேவன் இதை முடித்து இதை எல்லாம் நீ ஒன்றுமில்லாம ஆக்கணும்னு சொல்லும் போது அதுல ஒன்றின் மீது விருப்பம் கொண்டுட்டான். அது அந்த ஜனங்கள் மேல பழிய போட்டான். இன்னும் ஒருத்தர் உருவாகினா அதுல அவனுக்கு சந்தோஷம் இல்லை, உருவாகவே கூடாது என்று தடுத்தான். இது அநீதியா மாறிடுச்சு. வேதத்தை பார்த்துக்கோங்க. எல்லாமே நாங்க சரியா இருக்கோம், சரியா சரியா இருக்கோம், சரியா இருக்கோம்னு நினைப்பீங்க. அநீதி எங்க இருக்குன்னு தெரியாது. உடன்படிக்கையை உள்ளத்தில் வையுங்கள். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையினாலே பிழைத்து வாங்க. சாப்பிட்றீங்க எல்லாம் கரெக்ட் தான், ஆனால் உங்களுடைய ஜீவன் உங்களுடைய ஆத்துமா பிழைத்திருக்கணுமானால் இதன்படி நான் நடக்க வேண்டும், இன்று எனக்கு தேவன் விதித்திருக்கிறார் என்கிற அந்த கட்டளையை கை கொள்ளுங்க. உங்கள் ஆத்துமா பிழைத்திருக்கும். கட்டளைகள் முக்கியம், கட்டளைகளை கை கொள்ளுங்க.